எல்லோருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், ஆசிரியர்கள், அதிகாரிகள் அனைவருக்குமே வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் கிராமத்துலேருந்து வந்த பையன். ஒரு ஊர் ஒன்றா சேர்ந்து பொங்க வைக்கிறது அப்படின்னாலே அது சண்டையில் தான் முடியும். ஒரு 50 பேர் ஒன்றா சேர்ந்து நின்றாலே இங்கே 5000 பெண்கள் அப்படிங்கிறதும் அது 1500 பானை அப்படிங்கிறதும் வந்து நினச்சி பார்க்கவே முடியாது. அதை விட இதுக்கு வச்ச சமத்துவ பொங்கல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மாதிரி நடந்தால், தமிழ்நாடு ஃபுல்லாகவே இனிமேல் பொங்கல்னாலே சமத்துவ பொங்கலாகவே இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் இது ஒரு முன் ஏற்பாடாக அல்லது முன் உதாரணமாக இருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இது பரவதுக்கு காரணமாக கூடிய உங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோடய நன்றியும் பொங்கல் வாழ்த்துக்களும். நன்றி.
சமத்துவ பொங்கல் விழா என்பது நம்முடைய மறைந்த அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் காலத்தில் மிகச்சிறப்பாக தமிழகம் முழுவதும் கொண்டாடுவதற்கு அவர்கள் பணித்தார்கள். அந்த காலகட்டத்தில் இந்த விழா என்பது தமிழனுடைய விழா என்கின்ற உணர்வை வெளிப்படுத்தி அவர் எழுதிய கடிதங்களும் கட்டுரைகளும் தமிழனை வீறு கொண்ட செய்து இன உணர்வோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்க வேண்டும் என்று அறிவுறுத்தல் காரணமாக இன உணர்வும் எழுச்சி தமிழருக்கு கிடைக்க வாய்ப்பாக அன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் அமைந்தார்கள். அதே உணர்வை இன்றைக்கு தளபதி தமிழக முதல்வர் தளபதி அவர்களும் இன்றைக்கு மிகச்சிறப்பாக தமிழ் இன உணர்வை தட்டி எழுப்புவதற்கு தவறுவதில்லை. அப்படிப்பட்ட இன உணர்வுகளை அழியாமல் காப்பாற்றுவதற்காக நம்முடைய ஊராட்சி தலைவர் மிகச்சிறப்பாக எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய செயல்திறன் மிக்க தம்பி அவர்கள் வீரமணி அவர்கள் மிகச்சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தம்பி கணபதி அவர்கள் சொன்னார்கள், தமிழகத்திலே இதுதான் பெரிய விழா என்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே இதுதான் பெரிய விழா என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். உலகத்தில் யாரும் செய்யாத சாதனை ஒரு ஊராட்சி தலைவர் நம்முடைய அன்பு தம்பி அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார் என்றால் அதை நாம் பாராட்ட வேண்டும். பாராட்டுவதற்கு சொற்கள் இல்லை. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக இந்த பணியை மேற்கொண்டு இந்த விழாவினை, தமிழருடைய திருநாளை, தமிழருடைய மகிழ்ச்சி கலந்த இந்த விழா, இதில் யாரும் ஜாதி மதமே கிடையாது. ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இன வேறுபாடெல்லாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இனம் கடந்து ஜாதி கடந்து மதம் கடந்து கொண்டாடப்படுகின்ற இந்த விழா. இந்த விழாவை 1009 பேர் என்று எண்ணி அவர் செயலாற்றிய நேரத்தில் 1500 பேராக இது முடிந்த கதை. இது வரலாற்று சிறப்புமிக்க மிகப்பெரிய விழா என்றே நான் சொல்ல வேண்டும். 1500 பேர், அந்த 1500 பானைகளை வைக்கின்ற நேரத்தில் கூடிய கூட்டமோ 5000 பேர். குடும்பம் குடும்பமாக அந்த பொங்கல் பானையை வைத்து கொண்டு சுற்றி உட்கார்ந்து கொண்டு அந்த விழாவை சிறப்பிக்க உட்கார்ந்து கொண்டு வருகின்ற பொழுது நான் வந்த வழியெல்லாம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு நம்முடைய பெண்கள், குடும்ப பெண்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்றால் அது மிகச்சிறியதாக நாம் கருதிவிடக்கூடாது. மிகப்பெரிய சாதனை என்றே நாம் கருத வேண்டும். மிகப்பெரிய சாதனை செய்து காட்டிய தம்பி வீரமணி அவர்களை நான் மீண்டும் மீண்டும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய அயப்பாக்கம் என்பது உலக குறியீட்டில் உலக சாதனைகளில் நிச்சயமாக இடம்பெறப் போகிறது. அத்தகைய சாதனைகளை செய்து தருவதற்கு உறுதுணையாக இருந்த அந்த அமைப்பிற்கும், இந்த அமைப்பு செயல்படுவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய குழுவினருக்கும் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுதலை நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
2006 நம்முடைய அன்பு தலைவர் ஐயா கலைஞருடைய ஆட்சி, அந்த ஆட்சியின் போது தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை தை 1 தான் இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு என்று அறிவித்தார்கள். அறிவிப்பிருந்து நம்முடைய 5 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி காலத்தில் தமிழ் புத்தாண்டு தை 1 தான் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டது. அனைவருமே அந்த புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தோம். தை திருநாளை, பொங்கல் திருநாளையும் தை புத்தாண்டு ஒன்றையும் அன்றைக்கு சேர்த்து கொண்டாடினோம். ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக இன்றைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அது கைவிடப்பட்டது. இருந்தாலும் கூட நம்முடைய அன்றைய தலைவருடைய ஆட்சி காலத்தில் எங்கு பார்த்தாலும் இந்த தை 1ஆம் தேதி அந்த புத்தாண்டு தினத்தில் தமிழகம் எங்கும் விழா கோலம் போட வேண்டும். அந்த காலத்தில் அரசர்கள் எல்லாம் கொண்டாடுவார்கள், நகரெங்கும் இன்றைக்கு திருவிழாவாக இருக்க வேண்டும் என்று நம்மெல்லாம் திரைப்படத்தில் பார்த்திருப்போம். ஆனால் நம்முடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்களுக்கு ஆட்சி காலத்தில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தை 1 அன்றைக்கு பொங்கல் திருநாள் அன்றைக்கு தமிழர் திருநாள் அன்றைக்கு விழா கோலம் போட வேண்டும் என்று ஆங்காங்கே கலர் கலர் விளக்குகள், ஆங்காங்கே நாட்டியங்கள், நடனங்கள். அதைவிட சிறப்பு இன்றைக்கு மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர், இன்றைக்கு மாநில மகளிர் அணி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் அன்பு சகோதரி கனிமொழி அவர்களுடைய தலைமையில் சென்னை சங்கமம் என்ற நிகழ்ச்சி அன்றைக்கு நடத்தப்பட்டது. சென்னை சங்கமம் நிகழ்ச்சி என்று சொன்னால் இது போன்ற பூங்காக்களை தேர்ந்தெடுப்பார்கள். நம்முடைய தொகுதியில் அன்றைக்கு வளசரவாக்கத்தில் 149வது வட்டத்தில் இந்த ஆண்டு சென்னை சங்கமம் கலைஞர் மு கருணாநிதி அவருடைய பெயரில் இருக்கிற பூங்காவிலே நடைபெற இருக்கிறது.
கடந்த ஆண்டு கூட நடந்தது. தொடர்ந்து 5 நாட்கள் அங்கே தினசரி விழா கோலம் இருக்கும். அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் தினசரி கூடி களைவார்கள், மகிழ்ச்சியிலே அன்றைக்கு இருப்பார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் தமிழர் திருநாள் என்பது தமிழனுக்கான திருநாள். அந்த திருநாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று நம்முடைய அன்பு தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்திலே அன்றைக்கு நடந்தது. அதையே தான் இன்றைக்கும் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், அதையும் இன்றைக்கு நம்முடைய ஆட்சி காலத்திலே தொடர்ந்து கையாண்டு வருகிறார்கள். கடந்த ஆண்டு எங்கு பார்த்தாலும் சங்கை சங்கமம் நடந்தது, இந்த ஆண்டும் நடக்க இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு அயப்பாக்கம் ஊராட்சியில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பூங்காவை கட்டமைத்திருக்கிறார் வீரமணி அவர்கள். இந்த பூங்காவை நாம் சாதாரணமாக எண்ணிவிட முடியாது. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னால் இங்கே வருகிற போது 4 நாட்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் ஏராளம். இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் என்னப்பா மைக்கு தொண்டை எழுதுது அப்படி. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் ஒரு சிறப்பான மாநிலம் தமிழ்நாடு என்பதை நிரூபிக்கிற வகையில் தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்களை அறிவிக்கிற அரசு திமுக அரசு. இந்த அரசாங்கம் இன்றைக்கு என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறது, மகளிருக்கான திட்டங்களை என்ன எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்று பார்க்கிற போது தலைவர் அவர்கள் ஆட்சிக்கு வந்து போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கு இலவச பயணம், இலவசமாக விலையில்லாமல் பயணம் செய்வதற்காக மக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மகளிருக்கு இலவச பயணத்தை கொண்டு வந்தார்கள். மகளிர் உரிமை திட்டத்தை கொண்டு வந்தார்கள். மாசம் 1000 ரூபாய் கொடுத்தார்கள். இன்றைக்கு 6000 ரூபாய் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நிவாரணம் மழையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. பொங்கல் பரிசாக இன்றைக்கு 1000 ரூபாய் இன்றையிலிருந்து தொடங்கியாச்சு. எதையுமே ஒரு குறை சொல்ல முடியாத ஒரு அரசாங்கம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதற்கெல்லாம் மேலாக மக்களிடத்தில் என்னென்ன குறைகள் இருக்கிறது, ஏராளமான குறைகள் இருக்கலாம். எல்லா ஆட்சி வந்த உடனே எல்லாத்தையும் தீர்த்து விட முடியாது. அந்த வரிசையிலே மக்களுடன் முதலமைச்சர் என்கின்ற ஒரு திட்டத்தை அறிவித்தார்கள். அறிவித்து தன்னுடைய திருக்கரங்களால் ஒரு 20 நாட்களுக்கு முன்னால் தொடங்கி வைத்தார்கள். ஆனால் அயப்பாக்கம் ஊராட்சியிலே நம்முடைய தொகுதியிலேயே முதலாவதாக மக்களுடன் முதலமைச்சர் என்கிற திட்டத்தை நான் வந்து இங்கே துவங்கி வைத்தேன். நம்முடைய அண்ணன் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட நம்ம தொகுதிக்கு வர இருக்கிறார்கள். இன்னும் 2-3 நாட்கள் வர இருக்கிறார்கள். பல்வேறு இடங்களை துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த திட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் மக்களிடத்தில் இருக்கிற குறைகளை கேட்டறிந்து அவர்கள் சொல்லுகிற குறைகளை எல்லாம் அன்றைக்கு ஒரு நாள் முழுவதும் கேட்டறிந்து 30 நாட்களுக்குள்ளாக தீர்க்க வைக்க வேண்டும் அந்த திட்டங்கள் என்று அரசு அதிகாரிகளுக்கு, அரசாங்கத்தில் எத்தனை துறைகள் இருக்கிறதோ அத்தனை துறை சார்ந்த அதிகாரிகளும் அங்கே வந்தார்கள். அவர்களிடத்தில் மனுக்கள் கூடப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 1176 மனுக்கள் இன்றைக்கு நம்முடைய ஊராட்சியில அயப்பாக்கம் வீரமணி அவர்கள் இடத்துல சொன்னார். அந்த ஒரு நாளில் நம்முடைய ஊராட்சியில் மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அத்தனையும் தீர்வு காணப்பட இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் வீரமணி அவர்கள் இன்றைக்கு மாபெரும் நோபல் உலக சாதனை படைத்திருக்கிறார்கள். இதுவரையிலே யாருமே செய்யாத ஒரு சாதனை, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து கொண்டு, ஒரு ஒன்றிய கழக செயலாளராக இருந்து கொண்டு, அடிப்படை தொண்டனாக இருந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு வலுவாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பான முறையில் வழிநடத்தப்படுகிறது என்று சொன்னால் வீரமணி போன்ற நம்முடைய அன்பு தம்பிகள் இந்த இயக்கத்திலே தொடர்ந்து இருக்கிற காரணத்தினால், உணர்வோடு இருக்கிற காரணத்தினால் இந்த இயக்கம் இன்றைக்கு வீர் கொண்டிருக்கிறது. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், மத்தியிலே ஆளுகிறவர்கள் நம்முடைய அரசை எத்தனை குறைகள் சொன்னாலும் அதையெல்லாம் தூக்கி எறிகிற இடத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு சிறப்பாக பணியாற்றுகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய அன்பு தம்பி வீரமணி போன்றவர்கள் இந்த இயக்கத்திலே வீரநடை போடுகிறார்கள், வீரநடை போடுகிறார்கள் என்ற காரணத்தினாலே தான் இந்த இயக்கம் இன்றைக்கு வலுவோடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்லி அனைத்து பொதுமக்களுக்கும், குறிப்பாக வணக்கத்துக்குரிய தாய்மார்கள் பெருமக்களுக்கு அத்தனை பேருக்குமே இனிய தமிழ் திருநாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.